நான் ஆனந்தன். இன்னைக்கு எனக்கு கான்வெகேஷன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்க்குறாங்க. ஒன்று ரெண்டு பேருக்கு கல்யாணம் கூட ஆயிடுச்சு. படிக்கிறப்ப ஒரு நாள் கூட கிளாஸ்க்குள்ளே இருந்ததில்லை. இன்னைக்கு விட்டால் அந்த கிளாஸ் ரூமும் பெஞ்சும் என்னதில்லை. ஆனால் இன்றைக்கி என்னோடய கான்வெகேஷனுக்கு நான் போக போகிறதில்ல. ஏன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்டர்வியூ. எங்கள் அம்மா அப்பா என்னை எப்படியாவது ஒரு இன்ஜினியர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னு கேட்காமே விட்டுட்டாங்க. படிப்பை முடித்து ஒரு வருஷம் ஆச்சு. நான் இதுவரை போன இடத்துலலாம் என்னமோ அந்த வேலைக்கும் என்னை பிடிக்கல, அந்த வேலையும் எனக்கு பிடிக்கல. ரெண்டு வேளை டிஃபன் ஒரு வேளை டீன்னு போய்கிட்டு இருக்க இந்த நாட்கள் தான் என்னுடைய ஆறுதலே. நாட்கள் ஓடுது, கையில் இருந்த பணமெல்லாம் காலியாகுது, கடனும் பெருகுது. இன்னைக்கு வேலை கிடைக்கலன்னா இந்த ஊரில் இதுதான் என்னோட கடைசி நாள், கடைசி இன்டர்வியூ. செலக்ட் ஆயிட்டேன். ஆனால் இன்ஜினியராக இல்லை, ஒரு ஃபோட்டோ ஜேர்னலிஸ்டாக. இப்போ தான் ஒன்று புரியுது, வேலையை தேடக்கூடாது, நமக்கான வேலையை நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கணும்னு.